Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Kamal Haasan ஓட Thug Life படத்தோட அந்த 4 நாட்கள் ஓட்டம் நீங்கள் அது எப்படி இருந்துன்னு பார்த்துருப்பீங்க. நம்ம திரும்ப திரும்ப அதை வந்து நம்ம மட்டம் தட்டி பேசணுங்கிறதோ அல்லது கடுமையாக விமர்சனம் பண்ணோம் அப்படிங்கிறதோ நம்முடைய நோக்கம் அல்ல. ஆனால் இந்த காலத்துக்கு, அதாவது இன்றைய சூழலுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு படத்தை, ஒரு கேங்ஸ்டர் படத்தை வந்து அவங்க கொடுக்க தவறி இருக்காங்க அல்லது தர முடியாமல் வந்து அவங்க தவிச்சிருக்காங்கன்றது நமக்கு மிக எளிதில் எக்ஸ்போஸ் ஆகிருக்கு அந்த படத்தில். அது ஏன்னா படம் பார்க்குற அத்தனை தலைமுறையினரும், அதாவது கடந்த தலைமுறையாகட்டும் இந்த தலைமுறையாகட்டும், பார்த்த அத்தனை பேருமே கிட்டத்தட்ட ஒருமித்த கருத்தை சொல்கிறாங்க. 99.9% பேருக்கு அந்த படம் பிடிக்கல, அந்த படத்தின் கதையமைப்பு அவங்களுக்கு பிடிக்கல, அந்த படத்தினுடைய ஸ்கிரிப்ட் வந்து அவங்களுக்கு ஒட்டலை, எந்த வகையிலும் வந்து மனதுக்கு ஒட்டாத ஒரு படமாக அது நிற்கிறத அவங்க பார்வை, அவங்களுடைய கருத்துக்கள்லேருந்து நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. அதுலேயும் சமூக வலைத்தளங்கள், சோசியல் மீடியா வந்து முதல் நாளே அந்த படத்தை வந்து ஊற்றி மூடிட்டாங்க. இரண்டாவது நாள்லேருந்து அதை பேசுகிறத கூட அவாய்ட் பண்ணிட்டாங்க. பொதுவாக ஒரு இப்போ நீங்கள் அந்த என்ன பேர், கங்குவா, இந்தியன் 2 இந்த படத்தையெல்லாம் ஒரு 2-3 நாள் தொடர்ச்சியாக ட்ரோல் பண்ணாங்க, அல்லது அந்த அந்த படம் பற்றிய தங்கள் கருத்தை பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த படத்தை பற்றி பேசுகிறத கூட வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. இது எதுவுமே வந்து எழுதக்கூட வேணாம்டா இந்த படம் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரியான முடிவுக்கு வந்ததாக தான் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த படம் வந்து இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது நாட்களிலெல்லாம் வந்து பெரிதளவுக்கு சமூக வலைதள பயனாளிகளால் வந்து எதுவுமே, அதாவது நெகட்டிவாக கூட வந்து அவங்க பேச விரும்பல அந்த படத்தை அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம ஒப்புக்கணும்னா என்னென்னா, இந்த படம் இவ்வளவு விமர்சனம் செய்யப்பட்டாலும் கூட சென்னையில் மட்டும் இந்த படத்துக்கான டிக்கெட் புக்கிங் இருக்கு பாருங்க, அது ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்கிற மாதிரி இருந்தது. நான் வந்து முதல் நாள் தேட்டர்களில் பார்த்தது எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் புக் my show மற்றும் டிக்கெட் நியூ, பேடிஎம் இதில் தான் நான் செக் பண்ணி பார்த்தேன். அப்படி பார்த்ததில் சென்னையில் மட்டும் ஓரளவுக்கு வந்து இந்த படத்துக்கான புக்கிங் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. இவ்வளவு அதிகமாக ட்ரோல் செய்யப்பட்ட போதிலும், இவ்வளவு அதிகமாக கடுமையாக விமர்சனம் செய்யப்பட்ட போதிலும், சென்னையில் மட்டும் வந்து இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு கொஞ்சம் பேருக்கு வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறத இதன் மூலம் புரிஞ்சிக்க முடிஞ்சது. ஆனால் திங்கட்கிழமையிலிருந்து வந்து அந்த படத்தினுடைய நிலைமையை வந்து நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
நீங்கள் வட இந்திய பகுதியிலெல்லாம் வந்து திங்கள் அந்த வருகிற வாரத்துலேருந்தே வந்து வேறு படத்துக்கான இதை வந்து அவங்க பண்ணிட்டாங்க. சில மால்களில் அதாவது கூட்டமே இல்லைன்னா ஷோவை கேன்சல் பண்ணுவாங்க. அது வந்து நாளையிலிருந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. இது வந்து Thug Life ஓட இப்போதைய ஸ்டேட்டஸு. இந்த 4 நாட்களில் வந்து அந்த படம் வசூலித்தது கிட்டத்தட்ட 60 கோடிகளுக்கு உள்ளதான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நாளைக்கு வந்து முழுமையாக அதிகாரப்பூர்வமாக வந்து தெரிய வரும். இந்த படத்தில் இந்த படத்தோட வந்து இயக்குனர் Mani Ratnam, அதே போல் Kamal Haasan இவங்களுடைய அந்த கெரியர் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு பல பேர் எழுதுறத பேசுறத நம்மளால் பார்க்க முடியுது. அதற்கு அது அப்படித்தான் நடக்குமா அப்படின்னா அது சொல்ல முடியாது அப்படி. ஏன்னா வெற்றி தோல்வி அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே சகஜம். குறிப்பாக வந்து திரைப்பட இயக்குநர்களுக்கு வந்து அது எதிர்பார்க்காது. யாருமே வந்து 100% ஒரு வெற்றியை எதிர்பார்த்து இந்த படம் 100% ஜெயிச்சே தீரும் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது. சொல்லுவாங்க, அது வந்து அவங்களுடைய ஓவர் கான்ஃபிடென்ஸாக இருக்கும். ஆனால் படம் வெற்றி அடைவது தோல்வி அடைவது எல்லாமே வந்து மக்கள் கையில் இருக்குது. அதே போல் அந்த படத்தை அவங்க எடுத்த விதம் இந்த இரண்டிலும் தான் இருக்குது. Thug Life ஐ பொறுத்த வரைக்கும் வந்து கமல், Mani Ratnam இருவரும் தான் இந்த படத்தினுடைய சொதப்பலுக்கு கூட்டு பொறுப்பேற்கணும். ஏன்னா இந்த கதை Kamal Haasan உடையது, திரைக்கதை இந்த இருவரும் சேர்ந்து உருவாக்கியது. ஆக்சுவலாக வந்து இந்த கதை அப்படி இந்த கதை தான் இந்த படத்துக்கான ஆரம்பம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த வேற ஒரு கதையைத்தான் வந்து இந்த படத்துக்காக அவங்க எடுத்து வச்சிருந்து அது பின்னர் அங்கே இருக்கிற ஒரு மிகப்பெரிய அறிவுஜீவி இருக்காங்க அந்த கூடாரத்தில், Mani Ratnam கூடாரத்தில். அது யாருன்னா சுகாசினி Mani Ratnam. அவங்களுடைய முடிவால் வந்து வேற ஒரு கதை, Kamal Haasan உடைய கதை தேர்வு செய்யப்பட்டு இந்த படமாக வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பெரிய கதையாக இருக்குது. அது பின்னாடி வேற ஒரு பதிவில் வந்து நான் சொல்கிறேன். இப்படியாக முடிவு செய்யப்பட்டு வந்த படம் தான் இது. இவங்க மனசுக்குள்ளே வந்து என்ன நினைக்கிறாங்களோ அது புத்திசாலித்தனம், அறிவு ஜீவித்தனம் அப்படிங்கிறது அவங்களுடைய நினைப்பு. இதை வந்து கண்டிப்பாக ஜனங்க ஏற்றுப்பாங்க. மற்றவங்க சொன்னால் ஏற்றுப்பாங்களோ இல்லையோ, Kamal Haasan உம் Mani Ratnam சொன்னால் மறுபேச்சு இல்லாமல் ஏற்றுப்பாங்க. ஏன்னா இருவரும் பெரிய ஜாம்பவான்கள், திரை மேதைகள். அதனால் அவங்க சொல்கிறது வந்து எடுபடும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு குருட்டு நம்பிக்கை. கடந்த காலங்களில் Mani Ratnam வந்து ராவணன் படத்துலேருந்து தொடர்ச்சியாக தோல்வியை மட்டுமே பார்த்துட்டு வந்தார். அவருக்கு ஒரு பிரேக் அப்படின்னு சொன்னால் அது வந்து அந்த பொன்னியின் செல்வன் பாகம் 1 மட்டும்தான். மற்றபடி தொடர்ச்சியாக வந்து தோல்வி படங்களை மட்டுமே வந்து கொடுத்ததால் அது வந்து Mani Ratnam அப்படின்னாலே வந்து ஒரு அலர்ஜி பல பேருக்கு இருந்தது. ஒரு கட்டத்தில் வந்து அவர் மிகப்பெரிய அளவுக்கு ட்ரோல் செய்யப்பட்டார் Mani Ratnam. ஆனால் பொன்னியின் செல்வன் வந்து அதை கொஞ்சம் அந்த சரிவை கொஞ்சம் தடுத்து நிப்பாட்டுச்சு. இப்போ திரும்பவும் இந்த படம் Thug Life வந்திருக்கு.
மீண்டும் அவர் அப்படி இன்னொரு படத்தை தருவாரா அப்படின்னா நிச்சயமாக தருவார். அவர் அப்படியெல்லாம் வந்து சோர்ந்து போய் அல்லது என்னால் நான் படம் பண்ண மாட்டேன்னு சொல்கிற ஆள்லாம் கிடையாது. நிச்சயமாக அவர் இன்னும் இன்னொரு படம் தருவார், இல்லை அதுக்கப்புறமா கூட ஒரு படம் தருவார். அது எப்படி இருக்குன்னா அவருடைய சொந்த நிறுவனத்தின் தயாரிப்பாக இருக்கும். கை கடக்கமான அந்த ஸ்டார்ஸு நட்சத்திரங்கள் அவங்கள வச்சு இவர் சொல்கிறத கேட்குற மாதிரி ஆட்கள். இப்போ வரைக்கும் மணி சார் அப்படின்னா அப்படி ஒரு உயர்ந்த பிம்பத்தை வச்சுருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இனி வந்து அவர் படம் தருவார், நிச்சயமாக தருவார். அதே போல் கமல் நடிக்கிறதை விட்டுருவாருன்னா அவரும் நடிப்பதை நிறுத்த மாட்டார். அவர் எம்பி ஆனாலும் கூட தொடர்ச்சியாக வந்து அவர் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போவே அவர் கையில் ஒரு 3 படங்கள் இருக்குது. ஒரு படம் வந்து கல்கி, அது கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. அந்த படத்தில் Kamal Haasan தான் வந்து மெயின் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா முதல் பாதியில் அமிதாப் பச்சன் மெயின் ரோல் இருந்தார் இல்லையா, அதற்கு நிகரான வேடம் வந்து இரண்டாம் பாதியில் Kamal Haasan உக்கு தரப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த படம் ஒரு வேளை நல்லா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கமல் வந்து எப்பயுமே அப்படிதான், ஒரு 4 வெற்றி தோல்வி படத்தை கொடுத்துட்டு ஒரு வெற்றி கிடைச்ச உடனே திரும்ப ஒரு 10 தோல்வி படம் கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டார். அந்த மாதிரி அதுதான் அவருடைய கடந்த கால அந்த திரை வரலாறு. அதனால் அந்த படம் இருக்குது. அப்புறம் இந்தியன் 3 இருக்குது. இந்தியன் 3 அப்படின்னாலே வந்து எல்லாருமே பயந்து 4 அடி பின்வாங்கிறத பார்க்க முடியுது. அதாவது அது தயாரிப்பு நிறுவனமான லைக்காவாக இருக்கட்டும், இல்லை சங்கரே கூட அதை திரும்ப அதை கம்ப்ளீட் பண்ணி கொண்டு வருவாரா, அதற்கான மனநிலையில் அவர் இருக்காரா அப்படின்னு தெரில. அதே போல் Kamal Haasan உக்கு இன்னும் ஒரு சில தினங்கள் அதில் படப்பிடிப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் தயாரிப்பு நிறுவனம் எடுத்த வரைக்கும் முடித்து அதை திரைக்கு கொண்டாட முடியுமா பாருங்கள், இல்லைன்னா ஓடிடிலே டைரெக்டாக ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு அவங்க வந்து ஒரு மனநிலையில் இருக்காங்க. ஸோ அந்த இந்தியன் 3 இருக்குது. அதுக்கப்புறம் அன்பறிவோட ஒரு படம் இருக்குது. Anbariv direct, stunt masters Anbariv direct பண்ணுற படம். ஸோ இந்த 3 படங்கள் இப்போ அவர் கைவசம் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு படம் கிளிக் ஆகிடுச்சுன்னா கூட அடுத்து இன்னும் தொடர்ச்சியாக அவர் படங்கள் தருவார். அதே அவருடைய ராஜ்கமல் நிறுவனம் வந்து தயாரிப்பு நிறுத்தாது. இப்போ இந்த படத்தால் அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு பின்னடைவு ஏற்பட்டாலும் கூட வெவ்வேறு படங்களில் வந்து அவங்க அதை சரி கட்டிக்குவாங்க. ஏன்னா இன்னும் தொடர்ச்சியாக படங்கள் செய்யறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. சில இயக்குநர்கள் வந்து ஒப்பந்தம் ஆகியிருக்காங்க. அதனால் ராஜ்கமலும் வந்து படங்களை தொடர்ந்து செய்யும். அதனால் வந்து இந்த இருவரும் இந்த Thug Life படங்கிறது இவங்களுடைய கெரியருக்கு முற்றுப்புள்ளி வச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து நினச்சிட வேணாம். தொடர்ச்சியாக இருவரும் அவங்க படங்கள் தருவாங்க. நமக்கும் வந்து அவங்க நடிக்கிறதை நிறுத்திடணும், டைரக்ட் பண்ணுறதை நிறுத்திடணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்முடைய நோக்கமோ அல்லது அந்த எண்ணத்தில் இப்படி ஒரு பதிவோ நான் வந்து ஒரு நாளும் செய்யலை. இது சகஜம், சினிமாவில் இது ரொம்ப சகஜம். மீண்டும் அவங்க வந்து எழுந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வரணும். வர்றது முக்கியம் இல்லை, நல்ல படங்களை மக்களை மனசில் வச்சுக்கிட்டு வந்து படங்கள் பண்ணணும். Mani Ratnam சொல்கிறாரு, நான் வந்து மக்களை மனசில் வச்சுட்டு நான் படம் பண்ணுறதில்ல, அப்படி பண்ணால் வந்து என்னால் படம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறார். அந்த பார்வையே வந்து மிகவும் பெரிய தவறு அது. ஏன்னா பார்வையாளனை மனசில் வச்சுக்கிட்டு தான் ஒரு படத்தை எடுக்கணும்.
அதற்கான உதாரணம் 2 பேர் இருக்காங்க. அதையும் கூட நான் இன்னொரு பதிவில் வந்து விரிவாக சொல்கிறேன். ஏன்னா அது இந்த வீடியோவில் சும்மா தொட்டுட்டு போகிற சமாச்சாரம் இல்லை, அது விரிவாக சொல்ல வேண்டியது. நீங்கள் நான் சொல்லும்போது வந்து உங்களுக்கு ஏற்படுகிற பிரமிப்பு இருக்குல்ல, அதை நீங்கள் நிச்சயமாக உணரணும். 2 மா பெரும் கலைஞர்கள், ஜாம்பவான்கள் தமிழ் சினிமாவில் மக்களை மட்டுமே மனசில் வச்சுட்டு படம் எடுத்தவங்க இருந்தாங்க, இருக்காங்க. அவங்கள பற்றியெல்லாம் நான் அப்புறமா தனியாக சொல்கிறேன். Mani Ratnam வந்து நிச்சயமாக அதை மனதில் வைத்து படம் எடுத்தால் அவருக்கு இந்த மாதிரியான தோல்விகள் வந்து கிடைக்காது. உதாரணத்துக்கு இன்னைக்கு திரும்ப வந்து ஒரு பழைய வீடியோ வைரலில் விட்டுருக்காங்க. அது என்னன்னா, Mani Ratnam வந்து நாயகன்ற படத்தை எப்படி எடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தோட ப்ரொடியூசரில் ஒருத்தரான முக்தா ரவி, அவர் முக்தா சீனிவாசனுடைய மகன். அந்த படத்தோட தயாரிப்பாளர் முக்தா சீனிவாசன், முக்தா வி ராமசாமி, அவங்க அண்ணன் தம்பிங்க. அவங்க இருவரும் இப்போ இல்லை. அவங்க மகன் முக்தா ரவி இருக்காரு. அவர் தான் வந்து தொடர்ச்சியாக பல பேட்டிகள், பல உண்மைகளை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. Nayagan அப்படிங்கிற படத்தை சுற்றி இருக்கிற பொய்யான பிம்பங்கள் இருக்குல்ல, அதை உடைச்சது யாருன்னா இந்த முக்தா ரவி தான். அவர் தான் வந்து முதல் முதல்ல அபிஷியலாக Nayagan வந்து நாயகனை விட Manithan படம் வந்து வசூல் அதிகம், நாயகனா 25 லட்சம் ரூபாய் அதிகமாக அந்த படம் வசூல் பண்ணி கொடுத்தது. ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில், மொத்தமாக இல்லை, அது பல மடங்கு அதிகம், பல கோடிகள் அதிகம். ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டுமே 25 லட்சம் ரூபாய் வந்து அது அதிகமாக வசூலிச்சு கொடுத்து அதை வைத்து Nayagan கடனை வந்து அவங்க சமாளிச்சதா, Nayagan நஷ்டத்தை வந்து சமாளிச்சதா அவர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அந்த மாதிரியான அந்த நாயகனை அவர் எப்படி எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அண்மையில் அந்த வீடியோ வந்து பகிர்ந்திருந்தாங்க. அதில் வந்து Mani Ratnam பொதுவாக அந்த காலத்தில் 35 ரோலில், அப்போ வந்து ஃபிலிம் சுருள் இல்லை, அந்த ஃபிலிம் சுருள் பெட்டி இருக்க, அது 35 ரோல் பெட்டி. அந்த 35 ரோலில் தான் படம், எவ்வளோ பெரிய டைரக்டர் இருந்தாலும் படத்தை முடிச்சிருவாங்களாம். முக்தா சீனிவாசன்லாம் 30 ரோல்லேயே முடிச்சிருவாங்க, பாலச்சந்திரன்லாம் 30 ரோல்லேயே முடிச்சிருவாங்களாம். ஆனால் இந்த Mani Ratnam தான் வந்து முதல் முறையை வந்து 75 ரோல்கள் வந்து அந்த படத்துக்காக செலவு பண்ணி படத்தை எடுத்து வச்சிருக்காரு. எப்படி எடுத்து வச்சிருக்காருன்னா 6.5 மணி நேரம் எடுத்து வச்சிருந்தாராம் அந்த படத்தை. அதாவது எடிட்டிங் பண்ண வருஷனே, எடிட்டர் டேபிளில் அவர் பார்த்த அந்த வருஷன் வந்து 6.5 மணி நேரம் தான் Nayagan படம். அப்படின்னா மணிரத்னத்தோட அந்த படம் எடுக்கும் திறனை பற்றி நீங்கள் இப்போ யோசிச்சு பாருங்க. அந்த உண்மையெல்லாம் இப்போ தானே தெரியுது. இல்லைன்னா நம்மளும் வந்து ஒரு அந்த ஒரு பிம்பத்தையே நம்பிக்கிட்டு இருந்திருப்போம். அதுக்கப்புறமா வந்து அந்த 6.5 மணி நேர படத்தை 3 மணிக்கும் குறைவான ஒரு படமாக மாற்றின பெருமை யாருன்னா எடிட்டர் திரு லெனின் அவர்களை சேரும். அவரும் வந்து அதை எப்படி குறைச்சேன் அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவில் வந்து சொல்லியிருந்தார். அந்த நாயகன்ற படத்தை காட்சிகளாக எடுத்து தள்ளி வச்சுட்டார் அவர். அதில் அந்த கதை சிதையாமல் ஒரு கதையாக உருவாக்குனது யாருன்னா எடிட்டர் லெனின். அந்த கதை, அந்த காட்சிகளை வந்து நீள நீளமான காட்சிகளை வந்து சின்ன சின்னதாக சுருக்கிறது உதவி பண்ணது யாருன்னா இசைஞானி இளையராஜா. அவருடைய இசை, அந்த பின்னணி இசை, பாடல்கள், அந்த எடிட்டர் லெனினோட அந்த கைவண்ணம், இதெல்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்குற ஒரு ஓரளவுக்கு கிரிப்பிங்கான அந்த Nayagan படம் அப்படிங்கிறத வந்து இப்போ அண்மையில் வந்து இந்த இருவரும் பகிர்ந்திருந்தாங்க. ஸோ Mani Ratnam த்துக்கு யாரெல்லாம் வந்து தூணாக நின்று அவரை காப்பாற்றிருக்காங்க பாருங்க. இப்போ அப்படிப்பட்ட தூண்கள் வந்து அவருக்கு இல்லை. அது ஒரு முக்கியமான ஒரு காரணம் அவருடைய தோல்விக்கு. ஸோ Thug Life ங்கிறது முற்றுப்புள்ளி அல்ல, அதை மட்டும் எல்லாருமே மனசில் வச்சுக்கோங்க. இது தொடரும், தொடர்ச்சியாக வந்து அவங்க படங்கள் தருவாங்க. ஆனால் தங்களை மாற்றிக்கொள்ளணும், தங்களுடைய அந்த கருத்தை வந்து அவங்க மாற்றிக்கணும். மக்களுக்காக தான் நம்ம படம் எடுக்கிறோம், நமக்காக எடுக்கிறது இல்லை அப்படிங்கிறத மட்டும் நினச்சிக்கிட்டு எடுத்து கொடுத்தாங்கன்னா அது Thug Life மாதிரி இல்லாமல் வேற ஒரு நல்ல படமாக மக்கள் மனதில் பதிகிற படமாக வந்து அமையும்.